ஹை ஆஹல பெருமான செல்ல அழிவு செல்ல மண் அவர்களின் இடத்துல ஒரு கிராமவாசி வந்தா நாயகமே நாயகனே அஞ்சு நேரம் கரெக்ட்டா தொழுதுறேன் வேணும் அஞ்சு நேரம் கரெக்ட்டா தொழுதர வேணும் சொல்லி சொல்லியிருக்கிறா சுண்ணத் துழுதர்றேன் லுகா தொழுதர்றேன் அவாபில் தொழுதுறேன் தகஜ தொழுகிறேன் நீங்க தொழுது இதெல்லாம் கரெக்ட் ஆனா ஆனால் மட்டும் தனியா ஒரு தொழுக வேணும் சொல்லுங்க அதை நான் தொழுதா என் வீட்டை தேடி வரணும் பொருளாதாரம் என் வீட்டை தேடி வரணும் கவலை இருக்கக்கூடாது சந்தோஷத்திலேயே வாழணும் அப்படி ஒரு தொழுகை எனக்கு பெருமானார் அவரை பார்த்து சிரிக்கிறாங்க இப்படி ஒரு கிராமவாசி கேட்கிறார் பாத்தீங்களா என்று சொல்லிவிட்டு பெருமானார் சொன்னார்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் லுகருக்கு பிறகு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் லொகருக்கு பிறகு நான்கரை காற்று தொழுது கொள்ள வேண்டும் இரண்டு கலாத்தி கொண்டு அதுல மொதோர ரக்காத்துல சுரத்துள் பாத்திகாவை ஓதிக்கொள்ளுங்கள்

ஒரு குல்கு அல்ல ஒரு குல் பிரபில் ஃபலக் இரண்டாவது ரக்கஅத்ல ஃபாத்திஹாவுக்கு பிறகு குல்யாஜுல் காஃபிரூன் 10 முறை ஓதிக் கொள்ளுங்கள் குல்கு அல்ல ஒரு முறை குல் அவுது பிரபில் ஒரு முறை இதை ஓதி தொழுது விட்டு அல்லாஹ் விடத்திலே கேட்டால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ரிஸ்க்கை கொண்டு வந்து கொட்டுவான் அந்த கிராமவாசி சொல்றாரு அதுக்கு பிறகு நான் மார்க்கெட்டுக்கு போனேன்னா என்னை வாடிக்கையாளர்கள் ஈபொய்த்தனை போட்டு வைப்பார்கள் எல்லா கடையும் தூண்டி வச்சிருப்பான் எனக்கு மட்டும் இருக்காட்டு இப்படி ஒரு தொடுதையை பெருமானார் சொல்லி இருக்கிறார்கள் நாளைல இருந்து நாளைக்கு வியாழக்கிழமை இன்ஷால்ல நாளையிலிருந்து இதை வாழ்நாள் முழுக்க கடைபிடிப்போம் அல்ல அருள் செய்வானாக வாக்கு நிரம்பிருக்க